வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம் குரு பெயர்ச்சி பலனை பற்றி பார்த்துட்ருக்குறோம். குரு பெயர்ச்சியில் இன்னைக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எந்த மாதிரியான அருள் தந்து உங்களுக்கு எல்லா விதமான நல்லாசிகளையும் தரப்போகிறாருன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை முதமுறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். அதன் மூலமாக உங்கள் ஜாதக ரீதியாகவும் உங்களுடைய ராசி ரீதியாகவும் சின்ன சின்ன ஆன்மீக விளக்கங்கள், அதாவது ஆன்மீக பரிகாரங்கள்லாம் சொல்லியிருப்போம். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், இந்த குரு பெயர்ச்சி அப்போது நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணுன்றதை சொல்லியிருப்போம். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் இப்போது நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதற்கு தான் நீங்கள் தன்னால் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, எங்களுடைய மிதுன ராசிக்கு ஒரு குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகிறாரு, எங்களுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளில் இருக்கிறோம், நிறைய சங்கடத்தில் இருக்கிறோம், நிறைய ஒரு கஷ்டத்தில், அதாவது கடன் மூலமாக நிறைய அவமானப்பட்டுட்டு இருக்கிறோம் மேடம், எங்களுக்கு ஏதாவது ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டியாக நீங்கள் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறது எனக்கு நல்லா தெரியுது. நீங்கள் எந்த விதமான கவலையும் வேண்டாங்க. உங்களுக்கு இப்போ விரய குருவாக வரப்போகிறாரு. என்னங்க கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு விரய குருவாக வரப்போகிறாருன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. குரு பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு நல்ல பலனை தான் கொடுக்க போகிறாரு. ஏன்னா அவர் குரு பகவான் வந்து சுப கிரகம். பாவ கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் போனாதான் எல்லாருமே கவலைப்படணும். சுப கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் போகும்போது அவர்களுடைய சுப பலன்களையே பார்த்தீங்கன்னா இன்டைரக்டாக செய்வாங்க, டைரக்டாக அவங்களால செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு பணம் தேவைப்படுது வச்சுக்கோங்க மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் வந்து டைரக்டாக யார்கிட்டையும் கேட்க முடியல, உங்கள் நண்பர்கிட்டயே கேட்கணும்னு நினைக்கிறீங்க, நண்பர்கிட்ட கேட்க முடியல, அதனால நீங்கள் வேற ஆள் மூலமாக நீங்கள் அதை போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கடனாகப்பட்டது கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த குரு பகவான் விரய குருவாக இருக்கும்போது மறைமுகமாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் தாங்க மிதுனராசி நண்பர்களே. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அறிவில் சிறந்தவர்களாக இருக்கிறீங்களா? ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் ராசி அதிபதி. புதன் பகவான் ராசி அதிபதினாலே எல்லாருக்குமே தெரியும், புதன்னாலே கல்விக்காரகன், திறமைசாலிகள், அதிபுத்திசாலிகள்னு கூட சொல்லலாம் இந்த மிதுன ராசி அன்பர்களை. ஏன்னா அந்த அதிபுத்திசாலிகள் தான் நிறைய எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகளை செய்யாமல் இருப்பீங்க.
அந்த மாதிரி தான் நீங்கள் மிதுனராசி அன்பர்கள் கடந்த காலத்துலலாம் எங்களுக்கு தெரியும், எனக்கு இந்த வேலை கிடைச்சிடும், என்னால் இந்த தொழிலை பண்ண முடியும்னு நினச்சி நீங்கள் இருந்த நாட்கள் நிறைய. அதனால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கல. நீங்கள் எனக்கு தெரியும்னு சொல்லி சும்மா வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? எதுவுமே வராது. உங்களை தேடி எதுவுமே வராது. நீங்கள் தான் உங்களுடைய வாய்ப்புகளை தேடி செல்லணும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களே இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு நெட்வொர்க்கிங் நிறைய தெரியும், இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் நிறைய இருக்குன்னா நான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒர்க்லாம் பண்ணித்தரேன், நீங்கள் எனக்கு ஒரு வாட்டி சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வாயை திறந்து கேட்கணும். கேட்டால் தான் உங்களுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி தான் இப்போ இந்த விரயகுரு என்ன பண்ண போகிறாரு, உங்களுக்கு இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ண போகிறாரு. இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆக போகுது? இப்போ நீங்கள் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, அதில் நிறைய உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. யாராவது வந்து உங்களுக்கு பணம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது உங்களுக்கு. இப்போது யார் நம்மளுக்கு பணம் கொடுப்பா, நம்மளை நம்பி யார் பணம் கொடுப்பா? அப்படியே நான் பணம் வாங்கினாலும் அதை கடனாக தான் வாங்கணும். அந்த கடன் வந்து என்னுடைய சுமையை அதிகரிக்காதா? ஏற்கனவே நான் நிறைய சுமையில் இருக்கிறேன், இன்னும் எனக்கு அந்த கடன் வந்து நிறைய சுமைகளை அதிகரிக்காதா அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள். ஆனால் அது தவறானது. அந்த விரய குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடனை கொடுக்க போகிறார். நீங்கள் வருமானம் வந்துடும் உங்களுக்கு, நீங்கள் கரெக்டாக கட்ட போகிறீங்க, அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? கரெக்டாக கட்டும்போது அந்த குரு பகவான் உங்களுக்கு அடுத்தடுத்து வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நிறைய வருமானம் வரும்போது கடன் வாங்குறதுல தப்பு கிடையவே கிடையாது. அந்த கடன்றது உங்களுக்கு ஒரு பக்க பலமா, இப்போ வயதானவர்கள் இருக்கிறாங்கன்னா அவர்கள் ஒரு ஊன்றுகோலை வச்சிருக்கிறாங்கன்னா எதுக்காக ஊன்றுகோலை வச்சிருக்கிறாங்க? அவங்களுடைய நடக்கிறதுல அவங்க கீழெல்லாம் விழமாட்டாங்க, அவங்களுக்கு மன தைரியம் இருக்கு. ஆனாலும் அந்த ஊன்றுகோல் வந்து ஒரு பக்கபலம் தான் அவங்களுக்கு. எங்க நம்ம எப்பமாவது நம்மளை அறியாம தடுமாறிடக்கூடாது, அதற்காக தான் அந்த ஊன்றுகோலை வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் மிதுனராசி நண்பர்களே, உங்களுக்கு ஒரு பக்கபலமாக ஒரு உறுதுணையாக ஒரு கடனை வச்சுக்கோங்க. அந்த கடனாகப்பட்டது சுப விரயமாக இருக்கணும். உங்களுக்கு அந்த தொழிலிலிருந்து லாபத்தை தரக்கூடிய ஒரு கடனாக இருக்கணும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய திறமை வெளியில வரல இல்லை, இனிமேலிருந்து இந்த வீடியோ பதிவை பார்த்ததுலேருந்து உங்களுடைய திறமையை வெளியில கொண்டு வாங்க. நீங்க எந்த அளவுக்கு வெளியில திறமையை கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு அருளாசி வழங்க போறாருன்னு அர்த்தம். ஏன்னா அந்த குரு பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்திலிருந்து எந்த இடத்தை பார்க்கிறார்? அவருடைய 5, 7, 9ஆம் பார்வையா பார்த்தீங்கன்னா உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்க போறார், சுகஸ்தானத்தை பார்க்க போறார். இதை விட வேற என்னங்க வேணும் மிதுன ராசி நண்பர்களே? உங்களுக்கு அந்த சுகஸ்தானத்தை பார்க்கும்போது அந்த தேவையான ஆசீர்வாதங்கள் எல்லாமே கிடைக்க போகுது. நீங்கள் கேட்டது எல்லாமே நடக்க போகுது. நீங்கள் நினைத்தது எல்லாமே வெற்றியாக முடிய போகுது. அப்போ அந்த விரயமாகப்பட்டது, அந்த குரு விரய குருவாக இருக்கும்போது ஒரு சுப விரயமாக ஆக்க போறார். இப்போ பக்கத்தில் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரிந்த நண்பர் சொல்றாரு உங்களுக்கு, நீங்கள் இந்த வீடு வாங்கிக்கலாம், இங்கே ஒரு இடம் இருக்குது, அதில் நீங்கள் ஒரு வீடு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? கண்டிப்பாக உங்களுடைய சேமிப்பு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அது போக இன்னும் எவ்வளோ தேவைப்படுதுன்னு பாருங்கள். இதை பார்த்துட்டு நீங்கள் அதை அந்த வீடு வாங்குகிற இதை நிகழ்ச்சியை வந்து நீங்கள் அடுத்து ப்ராசஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் வந்துடும். அப்படி இல்லை, நான் இவ்வளோ தான் வச்சுருக்கேன், எனக்கு 10 லட்சம் தான் இருக்குது, நான் இப்போல்லாம் வீடு வாங்க மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த காசாகப்பட்டது உங்களுக்கு தேவையில்லாத விரயத்தில் கொண்டு போய் முடிஞ்சிடுங்க. அதனால நீங்கள் இந்த மிதுனராசி நண்பர்கள் என்ன பண்ணணும், விரயத்தை நீங்களே உருவாக்காம அந்த காசை நானும் சேமித்து வச்சுக்கிறேன் சேமித்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இல்லாமல் அந்த விரயத்தை சுப விரயமாக ஆக்குங்க. இல்லை நீங்கள் இந்த மாதிரியான ஒரு வயதானவர்களாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாக மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வியாதி வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு தற்காப்பு இதை நீங்கள் செஞ்சுக்கலாம் இல்லையா? அந்த வியாதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற காசு எல்லாத்தையும் செலவு பண்ணி அதுக்கு மேலே கடனை வாங்கி எங்களை விரயகுரு வச்சு செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் முன்னெச்சரிக்கையாக ஒரு தற்காப்பாக நீங்கள் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த விரயகுரு என்ன செய்ய போகிறாரு? பரவாயில்ல, நம்ம மிதுன ராசி நண்பர்கள் நல்ல ஒரு தெளிவோடு செயல்படுறாங்க, ஒரு திறமையோட செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த விரயத்தை எல்லாத்தையும் என்ன செய்வார்? சுப விரயமாக மாற்றிடுவார். உங்களுக்கு வரப்போகக்கூடிய அந்த வியாதி எல்லாத்தையுமே என்ன பண்ணுவார்? குறைச்சிடுவார். அந்த வியாதியை குறைக்கும் போது உங்களுக்கு அந்த செலவு எல்லாமே குறைந்து உங்களுக்கு வருமானம் உங்கள் கையில் சேமிக்கின்ற ஒரு நேரமாக இருக்க போகுது. அதனால ஒரு வீடு வாங்குறீங்களா? கண்டிப்பாக வீடை வாங்குங்க. இந்த நேரத்தில் ஒரு வாகனம், ஒரு செல்ஃபோனோ இல்லை ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சது இதை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதே சமயத்தில் நீங்கள் நீண்ட நாள் ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நடக்க போகுது. ஏதாவது நம்ம சுற்றுலா செல்ல மாட்டோமா, ஒரே வேலை வேலைன்னு இருக்கிறோம், நம்ம குடும்பத்தோடு நம்ம ஒரு சுற்றுலாவோ இல்லை குடும்பத்தோட ஒரு நேரத்தை செலவு பண்ண மாட்டோமான்னு நினைக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் கடந்த காலத்தில் பாவம் மிதுனராசி அன்பர்கள் மனசால ரொம்ப நொந்து நொந்து அந்த வேலையில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலையே வெடிக்கிற அளவுக்கு இருக்குது. எங்கடா நம்ம இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சா வேலைக்கு போகணுமே, அங்கே போய் நம்ம மேலதிகாரி கிட்ட திட்டு வாங்கணுமே, நம்மளுக்கு நாளும் பொழுதும் இப்படியே தான் போகுமா அப்படின்னு உங்களுக்கு உங்களுடைய ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்குதுங்க மீனராசி நண்பர்களே. அது எல்லாமே உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய நேரம். உங்களை நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவுபடுத்திக்க கொள்ள நேரம். எனக்கு சொந்தக்காரங்கள்லாம் யாரும் வேண்டாம், எனக்கு பணமும் எதுவும் வேண்டாம், நான் இப்படி வாழ்ந்தா போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கக்கூடிய அளவிற்கு உங்களை நீங்களே தெளிவுபடுத்திக்க கொள்ளக்கூடிய நேரமாக தான் இருக்க போது இந்த விரய குரு பெயர்ச்சி ஆகும்போது. இந்த மிதுன ராசி நண்பர்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பில் மிகுந்த ஒரு மாற்றம் இருக்குது. நீங்கள் வெளிநாடு செல்லணும்னு ஆசைப்படுறீங்க. ஏன்னா உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணிட்டாங்க, பாவம் உங்களுக்காக நிறைய செலவு பண்ணியிருக்கிறாங்க, உங்களுடைய படிப்புக்காக செலவு பண்ணியிருக்கிறாங்க. நீங்களும் அவங்களுக்காக செலவு செய்யணும் பார்க்குறீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆனால் வருமானம் வரமாட்டேங்குது. ஏன்னா உங்ககிட்ட வேலை வாய்ப்பு இல்லை. அந்த வேலை வாய்ப்பு இல்லாத போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. அம்மா அப்பாவை காப்பாற்ற முடியல. அதே இடத்துல உங்களுக்கு அம்மா அப்பாவை கடிந்து பேசக்கூடிய நிலைமைக்கு ஆளாகிறீங்க. இது நீங்கள் எல்லாமே விருப்பப்பட்டா செய்கிறீங்க மிதுனராசி நண்பர்கள்? இல்லவே இல்லை. உங்களுடைய தகுதியின்மை, உங்களுடைய போராத நேரம் உங்களுக்கு அந்த மாதிரியா இருக்கு. இப்போ இந்த குரு பகவான் என்ன செய்ய போறாரு? உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்க போறாரு. ஒரு நல்ல ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பதவியை கொடுக்க போறாரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய, வெளிநாட்டுலாம் சென்றீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு எல்லாமே ப்ராசஸ் ஆகிடும், ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் பெற்றோர்களையும் ஒரு சௌகரியமான ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தோன்ற ஒரு திருப்தி உங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கும். அதனால தாங்க இந்த விரயகுரு உங்களுக்கு இப்போ என்ன செய்ய போறாரு? ஒரு மனதளவில் ஒரு திருப்தியை கொடுக்க போறார். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையிலேருந்து நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் பயப்படாதீங்க. அந்த விரைய செலவாகப்பட்டது உங்களுக்கு மக்களை புரிந்து கொள்ளும் ஒரு நண்பராக தான் இருப்பீங்க. உங்களுக்கு மக்களுக்கு நீங்கள் செய்கிற இடத்துல அந்த மக்கள் உங்களை நல்லா புரிஞ்சுப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. நீங்கள் அதற்குண்டான ஏற்பாடு பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சி சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் அதையும் நல்லா தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அரசியல் பிரமுகராக தான் இருப்பீங்களே ஒழிய அந்த மக்களை புரிந்து கொள்ளாத ஒரு அரசியல்வாதியாக இந்த மிதுனராசி நண்பர்கள் எப்போதுமே இருக்க மாட்டீங்க. நீங்கள் எப்போதுமே நல்ல மக்களை புரிந்து வச்சு அவங்களுக்கு நல்ல சேவை செய்யணும், அவங்களுக்கு நல்ல ஒரு திட்டங்கள்லாம் கொண்டு போகணும்னு எப்போதுமே நினைக்கக்கூடிய இந்த மிதுனராசி அன்பர்கள். அதே சமயத்தில் அந்த ஒரு தனி ஒருவன் படத்தில் எப்படி ஒரு அறிவு திறமையோட வேலை செய்வாங்க, அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த மிதுனராசி அன்பர்கள் அந்த அரசியலில் ஒரு நல்ல திறமையோட வேலை செய்ய போகிறீங்க. இன்னுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சமூக அந்தஸ்து வரப்போகுது. உங்கள் திறமைக்கு பாராட்டி விருதுகளும் அடுத்து பதவி உயர்வும் கண்டிப்பாக வரக்கூடிய நேரம் தாங்க. அதனால மிதுனராசி அன்பர்களே, ஒரு கலைத்துறையினராக இருக்கிறீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்லாம் பண்ணி நீங்கள் வழக்கமாயிருந்திருக்கோம். உங்களுக்கும் ஏதாவது ஒரு பெரிய வாய்ப்பு வராதா, நம்மளுடைய திறமையை நம்மளுக்கு வெளிப்படுத்த வாய்ப்பு வராதா அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏங்கின நாட்கள்லாம் இருந்திருக்கு. ஆனால் இந்த விரைகுரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலைத்துறையினரில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்க போகிறாரு. ஏன்னா 4ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா? அந்த ஒரு கலைத்துறையினருக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல எதிரிகள் வந்து உங்களை பார்த்து பயப்படுவாங்க. எந்த அளவுக்கு கடந்த காலத்துலலாம் எதிரிகள் நிறைய இருந்தாங்களோ, இப்போ உங்களை பார்த்து எதிரிகள் பார்த்தீங்கன்னா பார்த்த உடனேயே பாம்பாக சுருண்டு பயப்படக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதி இடத்தை பார்க்குறாரு. குரு பார்க்கும்போது அந்த எதிரிகளுடைய தொந்தரவுலாம் குறைஞ்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு கண் திருஷ்டிகள்லாம், திருஷ்டி அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு நிறைய திருஷ்டி தோஷங்கள் நிறைய இருக்குதுங்க. இது எல்லாத்தையுமே குறைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஆன்மீக பரிகாரமாக இதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இந்த குரு பயிற்சி அப்போ இந்த ஒரு வருட காலத்திற்கு நீங்கள் புதன்கிழமை, அதாவது பெருமாள் கோயிலுக்கு சென்று நீங்கள் புதன்கிழமையோ இல்லை நீங்கள் சனிக்கிழமையோ சென்று பெருமாளை சந்திச்சிங்கன்னா, பெருமாள் வழிபாடு பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெருமாள் ஒரு முழு ஆசீர்வாதத்தையும் கொடுப்பாரு. அதே நேரத்தில் சிவன் கோயிலில் போயிட்டு நீங்கள் தட்சிணாமூர்த்தி இல்லை தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வழிபாடு பண்ண முடியல, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் டைம் கிடைக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். சிவன் கோயிலில் ஒரு அகஸ்தியர்னு இருப்பாங்க. அந்த குருவை வழிபட்டாலே போதும். அகஸ்தியர்ன்றவர் ஒரு சின்ன வடிவமாக தான் இருப்பார். அதுவும் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கே தெரியாது, அந்த சிவனோட இடது புறத்தில் இருக்கும். அந்த சின்ன ஒரு சொரூபமாக தான் இருப்பார். கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசுன்ற சொல்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அகத்தியர் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உயர உயர உயர்ந்துக்கிட்டே இருந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகிழ்ச்சியாகப்பட்டது குடும்பத்தில் சந்தோஷம் வந்துக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு நிம்மதி இல்லாமல் இருந்தீங்களோ அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணமாக தான் இருக்க போகுதுங்க இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. இதில் எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கோம். இப்போ இந்த பலன்கள் எல்லாமே எனக்கு கிடைச்சிருமா, எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு ஜாதகம் இப்படி இருக்குது, இந்த பலன்கள் எல்லாமே கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.